ஸ்ரீராமஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Virukshaவின் SriVaishnava Guru Paramparai அப்படின்ற இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு உடையவர், பாஷ்யக்காரர், எதிராஜர் அப்படின்ற பல திருநாமங்கள் கொண்ட நம்மளுடைய ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜருடைய நட்சத்திரம். இந்த நன்னாளில் இப்படி ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்து அதில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான பாக்கியத்தை தாயாரும் பெருமாளும் கொடுத்துருக்கா. இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையுடைய ஆச்சாரியர்கள் எல்லார பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி ராமானுஜர் ஜெயந்தியாக இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு சில நிகழ்வுகள், அவருக்கு யாரெல்லாம் ஆச்சாரியர்களாக இருந்தால் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறமா நம்ம குரு பரம்பரை அப்படின்ற விருட்சத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள் தான் நம்மளுக்காக இந்த நிகழ்ச்சியை வழங்க போகிறார். பிராட்டியார் சமேத பெருமாள் நம்ம எல்லாரோடையும் இருந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். முதல் நாளான இன்னைக்கு ஸ்ரீ ராமானுஜருடைய திருநட்சத்திரமாக அமைஞ்சிருக்கு. அதனால் நம்ம முதல்ல அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு இந்த நிகழ்ச்சியை தொடரலாம். அது மட்டும் இல்லாமல் வருண் ஸ்ரீவத்சனுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டே நீங்கள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்க்கு அந்த ஸ்பீச்சோடு சேர்ந்து ஸ்ரீபெரும்புதூரில் நடந்துட்டுருக்கிற உடையவருடைய உற்சவத்துடைய வீடியோஸ் எல்லாமும் சேர்ந்து பார்க்க போகிறீர்கள். பெருமாள் நம்மளுக்கு கண்களுக்கும் இனிமை, காதுகளுக்கும் குளிர்ச்சியாக கொடுக்க போகிறார். நம்ம எல்லாரும் இப்போது வருண் ஸ்ரீவத்சனோட சேர்ந்து அது எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ராமானுஜதயா பாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே guruparamparaம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वमेन नियमदेन मदन्वयानाम् आद्यस्तनकुलपतोर्बहुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्नाः. भूतं सरक्तमहदात्वयपट्टनाद श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्गिरिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. गुरुभ्यः तद्गुरुभ्यश्च नमो वाकमदीमहे वृणीमहे स तत्राप्यौ दम्पती जगतां पति.
என் உயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு என்னுயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு யானடைவே அவர் குருக்கள் நிறை வணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் வந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று வரை முன்னிட்டு எம்பெருமான் உன் திருவடிகள் அடைகின்றேனே. எங்கள் கதியேகி ராமானுஜமுனியே சங்கை கெடுத்தாண்டத வராசா பொங்கு புகை மங்கையர் கோணி இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா. வாயி பரகாலன் வாயி கலிகன்றி வாயி குறையலூர் வாழ்வேந்தன் வாயியரோ மாயோனை வால்வலியால் மந்திரங்குள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். ராமானுஜாய நம. எம்பெருமானாருடைய திருநட்சத்திரம் 1010வது ஆண்டுன்னு சொல்றா. நாளைக்கு 1010வது ஆண்டு அவரோட திருநட்சத்திரம் வருது. பாஷ்யக்காரர் திருநட்சத்திரம் சித்திர மாசம் கூடிய திருவாதிர சுபதினத்துல கூடிய திருநட்சத்திரம் எம்பெருமானார்து. விசேஷம் என்னன்னா குரு பரம்பரை பிரபாவத்துல மத்தியமணி ஹாரமா இருக்கக்கூடியவர் எம்பெருமானார். அதாவது குரு பரம்பரையிலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா பெரிய பெருமாள் தொடங்கி முதலாவது ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவர் பெரிய பெருமாள், ரெண்டாவது பெரிய பிராட்டியார், மூணாவது வந்து சேனை முதலியர், சேனை முதலியருக்கு அடுத்தது வந்தவர் பிரபன்னஜன கூடஸ்தருங்கிற நம்மாழ்வார். ஸோ ஒன்பதாவது ஆச்சாரியராக நம்ம பார்த்தோம்னா யார் வராருன்னா எம்பெருமானார் வரார். நமக்கு மத்தியம மணியா இருக்கக்கூடியவர் எம்பெருமானார் பார்க்கிறோம். எம்பெருமானாருக்கு பிறகு பல ஆச்சாரியர்கள் வருகிறார்கள். அவள் பிரதம எம்பெருமானாருக்கு பிரதம சிஷ்யர்கள் 4 பேரு. யாருன்னா கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார், அருளாள பெருமாள், எம்பெருமானார். இவ 4 பேர் அவருக்கு பிரதம சிஷ்யர். அது மட்டும் இல்லாம அவர் நியமனம் பண்ண 74 சிம்மாசனாதிபதிகள் உண்டு. மொத்தம் 12,000 ஸ்ரீவைஷ்ணவா வந்து அவருடைய திருவடியை ஆசிரியம் பண்ணாலும் குரு பரம்பரை பிரபாவம் சொல்றது. குறிப்பாக வந்து அவர்கள்லாம் யாருன்னா பெருமாளுடைய திருக்குலத்தார்கள். அவர்கள்லாம் கூட ஆசிரியம் பண்ணா பெருமாளுக்கு திருமாலை கற்றவா, ஏன் பெண்கள் கூட இவர்களை ஆசிரயித்தார்கள்னு வருகிறது. திருத்தாழ்வரைகள் இவ முதலிகள் காப்பாத முதலிகள்லாம் கூட எம்பெருமானார் திருவடியை ஆசிரியம் பண்ணவா. அதனால இப்ப இத்தனை பேரை எம்பெருமானார் திருவடியில் ஆசிரியம் பண்ணியிருக்கா. எம்பெருமானாருக்கு மொத்தமா சொன்னா பெரிய திருமுடியான, அதாவது திருமுடி சம்பந்தம் திருவடி சம்பந்தம் என ரெண்டு இருக்கு. அதாவது திருமுடி சம்பந்தத்தினாலும் மோட்சம் பெற்றவாளும் உண்டு, திருவடி சம்பந்தத்தினாலும் மோட்சம் பெற்றவாளும் உண்டு. அப்ப முன்னாடி இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்லாம் திருமுடி சம்பந்தம் பெற்றுட்டவா. யாருல இருந்துன்னா நாதமுனிகள்ல இருந்து வந்தவாள்னா திருமுடி சம்பந்தம் உடையவர்கள். அவருக்கு நாதமுனிகள், மணக்கால் நம்பி, யாமுனாச்சாரியார் இவாள்லாம் அவருக்கு திருமுடி சம்பந்தம்.
திருக்கோஷ்டியூர் நம்பி. இப்ப எம்பெருமானாருக்கு மொத்தம் பஞ்ச ஆச்சாரியர்கள்னு பேர், பஞ்ச ஆச்சாரியர்கள் உண்டுன்னு குரு பரம்பரையில சொல்றது யாருன்னா, இப்ப பஞ்சசமஸ்காரம் பண்ணி வச்ச ஆச்சாரியன் பஞ்சசமஸ்காரத்தையும் அவருக்கு ரகசியங்களையும் 3 ரகசியங்களையும் ரகசிய திரயத்தையும் உபதேசம் பண்ணவர் யாருன்னா பெரிய நம்பிகள். அவர் தான் எம்பெருமானாருக்கு மதுராந்தகத்துல பகுலாரண்ய கஷேத்திரத்துல சமாசனம் பண்ணார். மகிழ மரத்துக்கு அடியில எம்பெருமானாருக்கு சமாசனம் பண்ணி அவருக்கு திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் இதை சொன்னார். அடுத்தது ஆளவந்தாருடைய புத்திரரான இவர் என்ன பண்ணார்னா, அவருக்கு வந்து திருவரங்க பெருமாள் அரையர்னு பேரு. அவர் வந்து இவருக்கு எம்பெருமானார் இவர்கிட்ட என்ன பண்ணார்னா ஆழ்வார்களுடைய அருளி செயல் பாசுரங்கள் எல்லாத்தையும் விளக்கத்தோட கத்துண்டார். பெரிய திருமலை நம்பிங்கிறவர் ராமானுஜருடைய அம்மாங்கிற தாய் மாமா. இவர் வந்து ராமானுஜருக்கு ஸ்ரீமத் ராமாயணத்தை திருப்பதியில, அதுவும் ராமானுஜர் திருப்பதியில அடிவாரத்துல ஒரு வருஷம் உட்கார்ந்து கத்துண்டார் பெரிய நம்பிகள்கிட்ட பொறுமையா, பெரிய திருமலை நம்பிகள்கிட்ட பொறுமையா. ஸ்ரீசைல பூர்ணர்னு அவருக்கு திருநாமம். அப்புறம் திருவாய்மொழியை சொல்லி கொடுத்து பகவத் விஷயத்தை காலக்ஷேபம் பண்ணி கத்துண்டவர் வந்து கிட்ட கத்துண்ட ஆச்சாரியன் பேர் வந்து திருமாலையாண்டான் அப்படின்னு பேரு. இவர் ஆளவந்தாருடைய சிஷ்யர். திருக்கோஷ்டியூர் நம்பிகள் கிட்ட தான் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் இது மூன்றுடைய பொருளையும் கற்றார். மொத்தமா 5 ஆச்சாரியர்கள் அவருக்கு உண்டு ராமானுஜருக்கு. சோ இதற்கு முன்பு திருக்கச்சி நம்பிகள் கிட்ட 6 வார்த்தைகளை கேட்டார் எம்பெருமானார்னு பேரு. 6 வார்த்தைகளை வரதராஜன் அர்ச்சேன முகேனமா திருக்கச்சி நம்பி, அதாவது எப்படின்னா திருக்கச்சி நம்பிகள் கிட்ட வரதராஜர் கிட்ட பேசக்கூடிய பாக்கியம் பெற்றவர். இந்த வரதராஜர் என்ன பண்றாருன்னா, வரதராஜர் எம்பெருமானார் போயிட்டு கேட்கிறார் தம்கிட்ட 6 சந்தேகங்களை. பரத்வம் யாரு? அகம் ஏவ பரத்வம், நானே பரத்வம், ஸ்ரீமன் நாராயணனாகிய நானே பரத்வம்ன்றார் வரதராஜர். தர்ச்சனம் பேத ஏவச, ரெண்டாவது பேதமே நம்மளுடைய தர்சனம். ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு, அசேதனம் வேறு, ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு, பேதமே நம்மளோட தர்சனம், ஐக்கியம் கிடையாது, அபேதம் கிடையாது அப்படின்னு சொல்றார். உபாயேசு பிரபத்தித்வாத், ஒரு முக்தனுக்கு அடையக்கூடிய வழி எளிய சுலபமான வழி எதுனா பிரபத்தி. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் இதெல்லாம் அவனுக்கு கிடையாது, அவனால கடைபிடிக்க முடியாது. அதனால ஈஸியா பண்ணக்கூடியது அவன் ஆத்மாவை என் திருவடியில சமர்ப்பணம் பண்ணக்கூடிய பிரபத்தி. பிரபத்தியே உபாயம் அப்படிங்கிற பரநியாசமே உபாயம். அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் வேண்டாம். அதாவது இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, பக்தியோக நிஷ்டனுக்கு வந்து எப்படியாவது அந்திம ஸ்மிருதின்றது வேணும். எப்படின்னா அவன் வந்து மோட்சம், அதாவது என்ன சொல்றது, அவன் வந்து இப்ப இந்த உடம்பை விடுற நேரத்துல, இந்த சரீரத்தை விடுற நேரத்துல அவன் வந்து பெருமாளை நினைக்கணும். ஆனா பிரபன்னனுக்கு அது தேவை கிடையாது. இது எந்த சரீரத்துல இருக்கோமோ, எந்த சரீரத்துல இருக்கோமோ அந்த சரீரத்திலே அவனுக்கு மோட்சம் உண்டு. இதுக்கு வந்து வராக நாயனார் வந்து தன்னோட சரம ஸ்லோகத்துல சொல்றாரு, யான் ஒருவன் வயசான காலத்துல கல்லா கட்டையா ஜடமா கடந்தாலோ அல்லது பேச முடியாம கடந்தாலோ அவன் முன்பே என்னிடம் சரணாகதி பண்ணிவிட்டால் நான் அவனை காப்பாற்றுகின்றேன் அப்படிங்கிறார் வராக நாயனார் பூமாதேவி கிட்ட. அப்ப அப்படி சொன்னது போலவே யார் ஒருவன் அவனிடம் முன்னவே சரணாகதி பண்ணிவிட்டானோ அவனது பகவானுடைய ஸ்மிருதி வர்ஜனம் அவனுக்கு தேவை கிடையாதுன்றார். இதையே பகவான் ராம அவதாரத்திலையும் அபயப்பிரதானத்துல ராமர் சொல்றார், கிருஷ்ணர்லையும் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்றார். இப்ப இது வந்து இப்ப அதாவது பிரபத்தியே நம்மளோட உபாயம்ன்றது. அடுத்தது தேக அவசாசன மோட்சம். இந்த தேகத்துல எந்த தேகத்துடனே அவன் பிரபத்தி செய்தானோ உடனடியா அந்த தேகத்தோட முடிவிலே மோட்சம் அவனுக்கு அப்படிங்கிறார். அதாவது ஒருவன் இப்ப பக்தி யோகம் பண்ண ஆரம்பிச்சான்னா அது வந்து தைலாதாரமா இருக்கணும். தைல அப்படியே எண்ணெய் வடிகிறது போல அஷ்டாங்க நியமங்களோட பண்ணணும் பக்தி யோகத்தை. யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரம் இதெல்லாம் வச்சு பண்ணணும். தாரம் பிரமாதி இதெல்லாம் பண்ணணும். அஷ்டாங்கத்தோட பண்ணணும் இந்த யோகத்தை. அப்ப இவனுக்கு பக்தி யோக நிச்சனுக்கு முடிவுல மோட்சம் கிடைக்கும்னா கிடைக்காது. ஏன்னா பெருமாள் இன்னும் பல ஜென்மங்கள் அவனை எடுக்க சங்கல்பம் பண்ணி அவன் என்னவா பிறக்கிறானோ அடுத்த ஜென்மத்துல அவன் செடியா பிறந்தாலும் கூட ஒருவேளை அவனுக்கு அந்த ஸ்மிருதி இருந்தா பெருமாள் அவனுக்கு ஆட்கொண்டு மோட்சத்தை கொடுப்பார். ஸோ பக்தி யோக நிச்சனுக்கு அவ்வளவு சுலபம் கிடையாது மோட்சம். ஆனா பிரபத்தின்றதை யார் ஒரு தடவை அனுசரிச்சாலே போதும், இந்த எந்த சரீரத்தோட அவன் வந்து இருக்கானோ அந்த க்ஷணத்திலையும் அவன் மோட்சத்தை அடைஞ்சிடறான். பூர்ணாச்சாரிய சமாஸ்ரய. பூர்ணாச்சாரியாருங்கிறவர் வேற யாரும் கிடையாது, பெரிய நம்பிகள். பெரிய நம்பிகள் திருவடியில் சமாட்சணம் பற்றிக்கொள் இப்படின்றத 6 வார்த்தைகளை சொல்லிவிட்டார் தேவப்பெருமாள். ஸோ தேவப்பெருமாள் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட 6 வார்த்தைகளை அருளினார். இதனை எம்பெருமானாருக்கு அருளினார் அவர். இதுதான் முக்கியமானது.
SriVaishnava Guru Paramparaயோடைய இன்னைக்கு முதல் எபிசோட் ஸ்ரீ ராமானுஜருடைய திருநட்சத்திரத்தை அன்னைக்கு அவருடைய ஆச்சாரியர்கள்லாம் யாரு, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் யார்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றதுடைய பிரீஃபிங்கையும், உடையவருடைய ஆச்சாரியர்கள் யாரு, அவாகிட்டேருந்து அவர் என்னென்னலாம் தெரிஞ்சுண்டார், கடைசியா திருக்கச்சி நம்பிகள் கிட்டேருந்து தெரிஞ்சுண்ட விஷயம் வரைக்கும் ஒன்னொன்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாருமும் இதை நன்னா கேட்டுருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். தினம் நம்ம ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்ல நம்மளுக்காக அவதரித்த ஆச்சாரியர்களை பற்றி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இதை நம்மளுக்காக ப்ரெசென்ட் பண்ணிட்டு வரப்போகிற வருண் ஸ்ரீவத்சன் அவர்களுக்கு Katha Viruksha சார்பா நன்றிகள், நமஸ்காரங்கள். ஒவ்வொரு நாளும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உடையவரோட திருநட்சத்திரமான இன்னைக்கு அவருடைய ஆச்சாரியர்கள் பற்றிலாம் தெரிஞ்சுட்டோம். இதோடைய தொடர்ச்சி நாளைக்கு இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்கோ. மீண்டும் நாளை Katha Virukshaவின் SriVaishnava Guru Paramparai நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். நம்ம எல்லாரோடையும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் இருந்துட்டே இருக்கணும், பெருமாள் தாயாருடைய அனுகிரகமும் இருக்கணும், எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நாளைக்கு சந்திக்கிற வரைக்கும் நமஸ்காரம்.